நம்முடைய இந்தியாவில் padikinarukal கட்டும் வழக்கம் ஏழாம் நூற்றாண்டிலிருந்தே தொடங்கியிருக்க வேண்டும் என்று தொல்பொருள் ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த padikinarukal முதலில் குஜராத் பகுதிகளில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டாலும் மெல்ல ராஜஸ்தானிலும் அற்புதமான கட்டிடக்கலை படைப்புகளாக padikinarukal தோன்ற ஆரம்பித்தன. அதிலும் பதினொன்றிலிருந்து பதினாறாம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் எண்ணற்ற padikinarukal இந்த பகுதிகளில் கட்டப்பட்டன. இவ்வகையான padikinarukal பெரும்பாலும் அந்த காலங்களில் மழைநீரை சேமித்து வைக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்டாலும் மிக நேர்த்தியாக நம்முடைய கலாச்சாரத்தையும் வரலாற்று பெருமையையும் எடுத்துக்காட்டும் உன்னதமான கலை வடிவங்களாக இன்று நம்மிடையே மிஞ்சியுள்ளன. அப்படி மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் கண்ணை கவரும் வகையில் கட்டப்பட்டுள்ள படிக்கிணறுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சாந்த் பாவ்ரி, ஆபானேரி. இந்தியாவில் பிரம்மாண்டமும் பேரழகும் ஒருங்கே வாய்க்கப்பெற்ற சாந்த் பாவ்ரி padikinaru Rajasthan மாநிலம் ஆபானேரி கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இந்த படிக்கிணறானது நூறு அடி ஆழம் கொண்டது. இதில் மூவாயிரத்தி ஐநூறு குறுகலான படிகள் உள்ளன. இது பதிமூன்று தளங்களை கொண்டு வட்ட வடிவில் மிகவும் பிரம்மாண்டமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. ராணிஜி கி பவோரி, பூந்தி. இந்த படிக்கிணறானது ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ராணி நாதவதியால் கட்டப்பட்டது. இது நாற்பத்தி ஆறு அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த படிக்கிணறு நோக்கி செல்லும் குறுகிய பாதையில் இரண்டு புறமும் பெரும் வேலைப்பாடுகள் நிறைந்த கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த படிக்கிணறின் நுழைவாயிலில் யானை முகம் வடிக்கப்பட்ட நான்கு தூண்கள் உள்ளன. அந்த காலத்தில் மகாராணி நீரெடுக்க வரும் கிணறாக இது இருந்திருக்கிறது. டோர்ஜிகா ஜால்ரா, ஜோத்பூர். இந்த படிக்கிணறானது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுகளில் ஜோத்பூரில் மகாராஜா அபய் சிங்கின் பட்டத்து ராணியால் கட்டப்பட்டது. அனைத்து படிக்கிணறுகளையும் போலவே ஆண்டு முழுவதும் இதில் நீர் நிறைந்து காணப்படுகிறது. இந்த கிணறானது பல காலங்களாக குப்பைகளால் மூடப்பட்டு சிதைந்து போயிருந்தது. சமீபத்தில் அது சுத்தம் செய்யப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. ஜோத்பூரின் புகழ்பெற்ற ரோஜா சிவப்பு மணற்கற்களில் கையால் செதுக்கப்பட்டு கட்டப்பட்ட இந்த படிக்கிணறு பொக்கிஷங்களை வெளியே கொண்டு வர இரண்டு முறை நூற்றுக்கணக்கான பேர் அகழ்வாய்வில் ஈடுபட்டனர். நடனமாடும் யானைகள், சிங்கங்கள், அற்புதமான நுணுக்கமான சிற்பங்கள் கொண்டதாகவும் இது விளங்குகிறது. பன்னா மியான்கி பயோரி, ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூரின் அம்பர் சாலையில் இந்த படிக்கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. இது எட்டு மாடிகள் கொண்ட படிக்கிணறாகும். பதினாறாம் நூற்றாண்டில் குறுக்கு குறுக்காக படிப்படியாக இறங்கும் முறையில் கட்டப்பட்டதாகும். குடிநீருக்காக மட்டுமல்லாது சமுதாயத்தில் உள்ள அனைவரும் கூடும் இடமாகவும் நீந்துவதற்கு சிறந்த இடமாகவும் இது இருந்திருக்கிறது. நாகர் சாகர் குண்ட், பூந்தி. சௌகான் கேட் இடத்திற்கு வெளியே அமைந்துள்ள இரண்டு படிக்கிணறுகள் நாகர் சாகர் குண்ட் என பிரபலமாக அழைக்கப்படுகின்றன. கோடை காலங்களில் மக்களுடைய நீர் தேவையை முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள இந்த கிணறுகள் இவற்றின் அற்புதமான கட்டுமான நுட்பங்களுக்காக புகழ் பெற்று விளங்குகின்றன.
நீம்ரானா padikinarukal ஆல்வார். இந்த படிக்கிணறானது நீம்ரானா கிராமத்தில் அமைந்துள்ளது. தாக்கூர் ஜனக் சிங் என்பவரால் பதினாறாம் நூற்றாண்டில் இது கட்டப்பட்டுள்ளது. ஒன்பது மாடிகளை கொண்டது. கீழுள்ள இரண்டு மாடிகள் எப்பொழுதும் நீர் நிரம்பியே இருக்கும். ஒவ்வொரு மாடியும் இருபது அடி உயரம் கொண்டு மிக பிரம்மாண்டமாக விளங்குகிறது. ராணி கி வாவ் பதான். இந்த படிக்கிணறை ராணி உதயமதி என்பவர் சோலாங்கி அரசாட்சியை உருவாக்கிய தன் கணவர் முதல் பீம்தேவ் அரசரின் காதல் நினைவாக ஆயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கட்டியுள்ளார். இந்த கிணற்றிலுள்ள பல படிகள் சரஸ்வதி ஆற்றின் தண்ணீரால் சேற்றுப்பதிவாக உள்ளது. இங்குள்ள தூண்கள் பார்ப்பவர்களை சோலாங்கி அரசாட்சியின் காலத்திற்கு அவர்களின் கட்டிடக்கலைக்கு கூட்டி செல்லும். சுவர்கள் மற்றும் தூண்களில் காணப்படும் பல செதுக்கல்கள் விஷ்ணு பகவானின் பல அவதாரமான ராமர், வாமனர், மகிஷாசுரமர்தினி, கல்கி போன்றவைகளை நினைவு கூறும். தாதாஹரீர் padikinarukal அசர்வா, அகமதாபாத். இந்த padikinarukal தைஹரீர் என்பவரால் தனது துணைவியான மக்மூத் பேகடா என்பவருக்காக கட்டப்பட்டது. இது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டப்பட்டது. ஐந்து மாடிகள் கொண்ட இந்த வட்டக்கிணறு அற்புதமான தோற்றத்தை கொண்டது. ஒவ்வொரு மாடியிலும் பார்வையாளர் மாடங்களை கொண்டுள்ளது. இங்கு திரும்பும் இடமெல்லாம் மாயத் தோற்றங்கள் போன்று நேர்வரிசையில் நிற்கும் எண்ணற்ற தூண்கள் மிரட்சியாக இருக்கும். அதோடு அடுக்கடுக்காக கீழ்நோக்கி இறங்கும் தளங்களின் சுவர்களில் சமஸ்கிருதம் மற்றும் அராபிய வாசகங்கள் காணப்படுகின்றன. அடாலட்ஜ் padikinarukal அடாலட்ஜ் குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் நகரத்திலிருந்து வடக்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் காந்தி நகரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள அடாலட்ஜ் கிராமத்தில் உள்ளது இந்த கிணறு. இந்த கிணற்றின் தூண்கள், பக்கவாட்டு சுவர்கள் மற்றும் படிகளில் இலைகள், பறவைகள், மீன்கள் போன்ற அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அடாலட்ஜ் படிக்கிணறை வகேலா வம்ச மன்னரான வீர்சிங் வகேலாவின் நினைவாக அவரது மனைவி ருத்தாபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் கட்டியுள்ளார். இந்த படிக்கிணறானது இந்து இஸ்லாமிய கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. சூரியகுண்டம் மோதேரா. சூரியகுண்டம் எனும் ராமகுண்ட குளம் பெரிய செவ்வக வடிவில் அமைந்துள்ள ஆழமான குளமாகும். இச்சூரிய குண்டம் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு மீட்டர் நீளமும் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு மீட்டர் அகலமும் கொண்டது. சூரிய குண்ட குளத்து நீரில் குளித்த பின்னரே மக்கள் சூரியன் கோயிலுக்கு சென்று சூரிய தேவனை வழிபட்டனர். இந்த சூரிய குண்ட குளத்தில் நான்கு முகப்பு மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. முகப்பு மேடைகளில் சிறு பிரமிடு வடிவத்தில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. முகப்பு மேடைகளில் விஷ்ணு, கணபதி, நடராஜர் மற்றும் பார்வதி ஆகிய தெய்வங்களின் அழகிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஹம்பி புஷ்கரணி. யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள புகழ்வாய்ந்த ஹம்பி என்னும் இடத்தில் உள்ள பாதாள கோயில் அருகே அமைந்துள்ள புஷ்கரணி சாளுக்கிய கட்டடக்கலைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாகும். பதினைந்தாம் நூற்றாண்டில் கிருஷ்ண தேவராயரால் கட்டப்பட்டது என்று அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள்.
முஸ்கின் பான்வி படிக்கிணறு. கதக் மாவட்டத்தில் உள்ள லக்குண்டி ஒரு முக்கியமான புராதன நகரம். இங்குள்ள மாணிக்கேஸ்வரர் திருக்கோயிலில் முஸ்கின் பான்வி படிக்கிணறு உள்ளது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இப்படிக்கிணறு சாளுக்கிய கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். முசுக்கின பாவி என்று கன்னடத்தில் அழைக்கப்படுகிறது. அக்ரசேன் கி பாவ்லி. தலைநகர் டெல்லியில் அமைந்திருக்கும் இந்த படிக்கிணறு அறுபது அடி நீளம் கொண்டது. இது மகாபாரதத்தில் இடம்பெற்ற அக்ரசேனா என்னும் மன்னனால் கட்டப்பட்டதாகவும் பிற்காலத்தில் அகர்வால் சமூகத்தினர் பதினான்காம் நூற்றாண்டில் இதனை புதுப்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. நூற்றி மூன்று படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த கிணறு ஐந்து அடுக்குகளை கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளது. ரஜோன் கி பாவ்லி. இந்த படிக்கிணறு டெல்லியில் உள்ள மக்ரௌலி ஆர்கியலாஜிக்கல் பார்க்கில் அமைந்திருக்கும் ஆதாம் கான் கல்லறைக்கு அருகே அமைய பெற்றுள்ளது. இந்த கிணற்றில் மொத்தம் மூன்று அடுக்குகள் அமைந்திருந்தாலும் அடுத்த தளத்திற்கு செல்லும் போதுதான் அடுத்தடுத்த அடுக்குகள் கண்களுக்கு புலப்படும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயோலிகாஸ் அலிஷா படிக்கிணறு. பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த படிக்கிணறு ஹாஸ் அலிஷா என்பவரால் கட்டப்பட்டது. கருங்கற்கள், லைம்ஸ்டோன், செங்கற்கள் ஆகியன கொண்டு கட்டப்பட்டுள்ளது. மேல்தளங்களில் மக்கள் கூடும் மன்றங்களும் களியாட்ட திடல்களும் கொண்டுள்ளது. இது துருக்கியர்கள் கட்டிடக்கலை பாணியில் அமைந்துள்ளது. ஷாஜி பயோரி படிக்கிணறு. நவாப் ஆசிப் உத் தௌலா அவர்களால் இந்த படிக்கிணறானது கட்டப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் மிகவும் திறமை வாய்ந்த கட்டிட வல்லுநரான கிஃபயத் உல்லாவால் தயாரிக்கப்பட்ட வடிவமைப்பை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த படிக்கிணறு சிறப்பான இந்திய இஸ்லாமிய கட்டிடக்கலை வடிவமைப்பை கொண்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.